ஆரணி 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 சின்னவேலை சின்ன முத்தமா, ஐதடி கோபக்கார பெரிய முத்தமா.
திருநெல்வேலி சின்ன முத்தம்மா, நானுமிக்கா கோபக்கார பெரிய முத்தம்மா.
ஊட்டி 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 வளர்த்துறது சின்ன முத்தமா, அந்த ஊர் மேல போய் நாங்க பெரிய முத்தமா.
ஊட்டி வளர்த்தலடி சின்ன முத்தம்மா, ஊரு மேல வேலை உண்டு பெரிய முத்தம்மா.
சேலம் ஜில்லா போல சின்ன கடை வீதியில,
சேலம் ஜில்லாவுல சின்னக்கடை வீதியில,
சேலம் ஜில்லா போல சின்ன கடை வீதியில
சேலம் ஜில்லாவுல சின்னக்கடை வீதியில
அங்க இருக்கிற மயில நீ ஓடி வா, என் ஆட்டத்தை பாட்டு ஒண்ணு பாடி வா.
ஆணடி திருநெல்வேலி சின்ன முத்தம்மா, நானுமிக்கா கோபக்கார பெரிய முத்தம்மா.
மொட்டை மேல மந்த முறைக்குது வராத,
கொட்டு மேல வந்தா மறைக்குது வராம,
மொட்டை மேல மந்த முறைக்குது வராத.
கொட்டு மேல வந்தா மறைக்குது வராம,
காத்திரோட சந்தான வாங்க போற கந்த.
ஆச்சியம்மன் தந்தனா முருகு போற நம்ம.
ஆல்ரெடி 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 already already already.
ஆணடி திருநெல்வேலி சின்ன முத்தம்மா, நானுமிக்கா கோபக்காரன் பெரிய முத்தம்மா.
ஏனப்பட்ட மன்னார் கொப்பையான சொன்னாரு,
என்னமையா பண்ணாரு உங்க அப்பா என்ன சொன்னாரு?
ஏனப்பட்ட மன்னார் கொப்பையான சொன்னாரு,
என்ன பையன் பண்ணாரு உங்க அப்பா என்ன சொன்னாரு?
கூடிய திருப்பதி ஆகப்பட்ட சொன்னாரு.
பூக்குப்படியை சாப்பிட்டு விட்டு குந்து பார்க்க சொன்னாரு.
ஆல்ரெடி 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 already.
ஆனாடு திருநெல்வேலி சின்ன முத்தம்மா, நானுமிக்கா கோபக்காரன் பெரிய முத்தம்மா.
அமைதி சேலை. அன்பார்ந்த நாடக கலா ரசிக பெருமக்களே, படித்த பட்டதாரிகளே, படிக்காத மேதைகளே, மாலையில் பயணி சென்று மண்ணை பொன்னாக்கும் என் விவசாய பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் எங்களது ஆரணி மகேஸ்வரி நாடகத்தின் சார்பாக முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். வந்தவாசி மனமது
வந்தவத்திமான மதுரை ஓட்ட பந்தயத்தை ஓடுது பாரு நொண்டி குதிர. வந்தவத்திமான மதுரை,
வந்தவாசி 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 மனமது பந்தயத்தில் ஓடுது நொண்டி குதிரை. வந்தவாசி மனமது
வந்தவத்திமான மதுரை ஓட்ட பந்தயத்தை ஓடுது பாரு நொண்டி குதிர. வந்தவத்திமான மதுரை
டீ கடையில விற்கிறது பார் போண்டா போண்டா, போண்டா விற்கிற பொண்ணு பேரு வேண்டாம் வேண்டாம்.
கல்ல விற்கிறது பாரு போண்டா போண்டா, போண்டா விற்கிற பொண்ணு பேரு வேண்டாம் வேண்டாம்.
டீ கடையில விற்கிறது பார் போண்டா போண்டா, போண்டா விற்கிற பொண்ணு பேரு வேண்டாம் வேண்டாம். போண்டா விற்கிற வேண்டாம் வேணுமா? இல்ல வேண்டாம் விற்கிற போண்டா வேணுமா?
வந்தவத்திமான மதுரை ஓட்ட பந்தயத்தில் ஓடுது பாரு நொண்டி குதிர. வந்தவத்திமான மதுரை
கடையில விற்கிறது பார் கலரு கலரு, கலரு விற்கிற பொண்ணு பேரு மலரு மலரு.
கடையில விக்குது பார் கலரு கலரு, கலர் விற்கிற பொண்ணு பேரு மலரு மலரு.
கடையில விற்கிறது பார் கலரு கலரு, கலர் விற்கிற பொண்ணு பேரு மலரு மலரு. கலர் விற்கிற மலர் வேணுமா இல்ல மலர் விற்கிற கலர் வேணுமா?
வந்தவாசி மதுரை ஓட்ட பந்தயத்தில் ஓடுது பார் நொண்டி குதிரை. வந்தவாசி மதுரை
விக்கிற வண்டியில விற்கிறது பார் கோணி கோணி, கோணி விற்கிற பொண்ணு பேரு ராணி ராணி.
விக்கிரவாண்டில விக்குது பார் கோணி கோணி, கோணி விக்கிற பொண்ணு பேரு ராணி ராணி.
விக்கிற வண்டியில விற்கிறது பார் கோணி கோணி, கோணி விற்கிற பொண்ணு பேரு ராணி ராணி. கோணி விற்கிற ராணி வேணுமா இல்ல ராணி விற்கிற கோணி வேணுமா?
வந்தவாசி மதுரை ஓட்ட பந்தயத்தில் ஓடுது பார் நொண்டி குதிரை. வந்தவாசி மதுரை
ஹோட்டல்ல விற்கிறது பார் பூரி பூரி, பூரி விற்கிற பொண்ணு பேரு மேரி மேரி.
ஹோட்டல்ல விக்குது பார் பூரி பூரி, பூரி விக்கிற பொண்ணு பேரு மேரி மேரி.
ஹோட்டல்ல விற்கிறது பார் பூரி பூரி, பூரி விற்கிற பொண்ணு பேரு மேரி மேரி. பூரி விற்கிற மேரி வேணுமா இல்ல மேரி விற்கிற பூரி வேணுமா?
வந்தவாசி மதுரை ஓட்ட பந்தயத்தில் ஓடுது பார் நொண்டி குதிரை. வந்தவாசி மதுரை
பூக்கடையில விற்கிறது பார் மல்லி மல்லி, மல்லி விற்கிற பொண்ணு பேரு லல்லி லல்லி.
உகல்ல விக்குது பார் மல்லி விக்கிற பொண்ணு பேரு லல்லி லல்லி.
பூக்கடையில விற்கிறது பார் மல்லி மல்லி, மல்லி விற்கிற பொண்ணு பேரு லல்லி லல்லி. மல்லி விற்கிற லல்லி வேணுமா இல்ல லல்லி விற்கிற மல்லி வேணுமா?
வந்தவாசி மதுரை ஓட்ட பந்தயத்தில் ஓடுது பார் நொண்டி குதிரை. வந்தவாசி மதுரை
ஹாஸ்பிட்டல போடுறாங்க ஊத்தி ஊத்தி, ஊத்தி போடுற பொண்ணு பேரு ரோசி ரோசி.
ஆஸ்பத்திரியில போடுறாங்க ஊத்தி ஊத்தி, ஊத்தி போடுற பொண்ணு பேரு ரோசி ரோசி.
ஹாஸ்பிட்டல போடுறாங்க ஊத்தி ஊத்தி, ஊசி போடுற பொண்ணு பேரு ரோசி ரோசி. ஊசி போடுற ரோசி வேணுமா இல்ல ரோசி போடுற ஊசி வேணுமா?
வந்தவாசி மதுரை ஓட்ட பந்தயத்தில் ஓடுது பார் நொண்டி குதிரை. வந்தவாசி மதுரை.
அமைதி சேலை. அன்பார்ந்த நாடக கலா ரசிக பெருமக்களே, தாயை சிறந்த கோவிலும் இல்லை, அதே தாயை மிஞ்சிய தெய்வமும் இல்லை. அப்படி இணங்க என ஈண்டெடுத்த தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் எங்களது ஆரணி மகேஸ்வரி நாடகத்தின் சார்பாக இரண்டாவது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களது நாடகத்தின் உரிமையாளர் அதே ஆரணிமா நகரத்தைச் சேர்ந்த எஸ் மணிதாஸ் ஐயா அவர்கள். எங்களது நாடகமன்றத்தின் ஆசிரியர்கள் அதே விழுப்புரம் மாவட்டம் திண்டிவன வட்டம் ஓங்கூர் அருகாமையில் உள்ள கம்பூர் கிராமத்தைச் சேர்ந்த வெடித்திருப்பி வேந்தன் கலை மாமணி விருது பெற்ற ஏழுமலை ஐயா அவர்கள்.
எங்களது நாடகமன்றத்தின் மற்றொரு ஆசிரியர் அதே விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம், விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் ஆதரம்பட்ட கிராமத்தைச் சேர்ந்த எங்களது நாடகமன்றத்தின் கோடையடி மிருதங்க சக்கரவர்த்தி ஐ கலைச்செல்வன் ஐயா அவர்கள்.
என்ன இது?
எங்களது நாடகமன்றத்தின் மற்றொரு ஆசிரியர் அதே விழுப்புரம் மாவட்டம் திண்டிவன வட்டம், விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் ஆவணிப்பூர் கிராமத்தைச் சேர்ந்த ஆசா சிலம்பரசன் ஐயா அவர்கள். எங்களது நாடகமன்றத்தின் நாடக அமைப்பாளர் அதே விழுப்புரம் மாவட்டம் திண்டிவன வட்டம் ஆவணிப்பூர் கிராமத்தைச் சேர்ந்த எங்களது நாடகமன்றத்தின் ஆசிரியர் திலகம் இ திலக்குமார் ஐயா அவர்கள். எங்களது நாடகமன்றத்தின் நிர்வாகி அதே விழுப்புரம் மாவட்டம் திண்டிவன வட்டம் மானூர் கிராமத்தைச் சேர்ந்த சரவணன் ஐயா அவர்கள். இவர்களால் இன்று இரவு இந்த புனிதமான மேடையில் நடத்தக்கூடிய நாடகம் ரேணுகாம்பாள் சரித்திரம். ரேணுகாம்பாள் சரித்திரம், ரேணுகாம்பாள் சரித்திரம் என்ற நாடகத்தை தங்கள் முன் நடத்த முன் வந்துள்ளோம். இதில் சொற்குற்றம், போல குற்றம், மேலதாள சங்கீத குற்றம், எவ்வித குற்றக்குறைகள் இருந்தாலும் தங்கள் வீட்டு குழந்தைகள் எவ்வாறு தவறு செய்தால் மன்னிப்பீர்களோ அதே போன்று என்னையும் என் குடும்ப நடிகர் மன்னித்தால் கொள்ளுமாறு சிரம் தாழ்ந்து பணிந்து கேட்டுக்கொள்கிறோம். ஆட்டம் பார்க்க வந்த உங்கள் அனைவருக்கும் வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். அமைதியாக இருந்தாலே எங்கள் கதை ரசி.
அன்பர்களே வணக்கம். அமைதியா இருந்தால் எங்கே நாடகமே ரசிக்கும்.
ஆட்டம் பார்க்க வந்த உங்கள் அனைவருக்கும் வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். அமைதியாக இருந்தாலே எங்கள் கதை ரசிக்கும்.
யானை கீபோர்டு பேச ஃபுல் சவுண்ட் வச்சுக்கிறேன்.
எத்தனையோ நடிகர் வந்து ஆடிருப்பாராட்டம்,
எத்தனையோ நடிகர் வந்து ஆடிரி பாராட்டம்.
எத்தனையோ நடிகர் வந்து ஆடிருப்பாராட்டம், அவர்களுக்கும் எங்களுக்கும் வித்தியாசம் காட்டு.
அட்டமக்க வந்த உங்கள் அனைவருக்கும் வணக்கம். அமைதியா இருந்தால் எங்கள் நாடகமே ரசி. முருகனுக்கு ஒரு நாள் திருநாள், அந்த முதல்வனுக்கு ஒரு நாள் திருநாள்.
முருகனுக்கு ஒரு நாள் திருநாள், அந்த முதல்வனுக்கு ஒரு நாள் திருநாள், கந்தனுக்கு ஒரு நாள் திருநாள், கந்தனுக்கு ஒரு நாள் திருநாள். மன கார்த்திக பெண்களின் மனநாள், மன கார்த்திக பெண்களின் மனநாள். ஃபுல் சவுண்ட் வச்சுக்கிறேன், ஒண்ணுமே லாய்க்கு. வைகாசி விசாக பெருநாள், எங்கள் வண்ண கதிர்வேலன் மனநாள். வைகாசி விசாக பெருநாள், எங்கள் வண்ண கதிர்வேலன் மனநாள். கடம்பனுக்கு ஒரு நாள் திருநாள், கடம்பனுக்கு ஒரு நாள் திருநாள். மன கார்த்திக பெண்களின் மனநாள், மன கார்த்திக பெண்களின் மனநாள். முருகனுக்கு ஒரு நாள் திருநாள், அந்த முதல்வனுக்கு ஒரு நாள் திருநாள். கந்த சஷ்டிக்கு ஒரு திருநாள், அது கார்த்திக பெண்களின் மனநாள். கந்த சஷ்டிக்கு ஒரு திருநாள், அது கார்த்திக பெண்களின் மனநாள். கடம்பனுக்கு ஒரு நாள் திருநாள், கடம்பனுக்கு ஒரு நாள் திருநாள். மன கார்த்திக பெண்களின் மனநாள், மன கார்த்திக பெண்களின் மனநாள். முருகனுக்கு ஒரு நாள் திருநாள், அந்த முதல்வனுக்கு ஒரு நாள் திருநாள். வைகாசி விசாக பெருநாள், எங்கள் வண்ண கதிர்வேல மனநாள். கீபோர்ட் வைகாசி விசாக பெருநாள், எங்கள் வண்ண கதிர்வேல மனநாள். கடம்பனுக்கு ஒரு நாள் திருநாள், கடம்பனுக்கு ஒரு நாள் திருநாள். மன கார்த்திக பெண்களின் மனநாள், மன கார்த்திக பெண்களின் மனநாள். முருகனுக்கு ஒரு நாள் திருநாள், அந்த முதல்வனுக்கு ஒரு நாள் திருநாள். கந்த சஷ்டிக்கு ஒரு திருநாள், அது கார்த்திக பெண்களின் மனநாள். இல்லையா? கந்த இந்த சஷ்டிக்கு ஒரு திருநாள், அது கார்த்திகை பெண்களின் மனநாள். கடம்பனுக்கு ஒரு நாள் திருநாள், கடம்பனுக்கு ஒரு நாள் திருநாள். மன கார்த்திகை பெண்களின் மனநாள், மன கார்த்திகை பெண்களின் மனநாள்.